ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சூப்பரான இறால் தொக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். இது சாதத்து கூட தோசை கூடலாம் சாப்பிடும்போது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த சண்டேக்கு நீங்கள் இறால் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்துட்டு இது மாதிரி பொன்னிறம் வர மாதிரி நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மீடியம் சைஸ் தக்காளி நான் 3 இது மாதிரி ஒரு பல்ஸ் விட்டுட்டு அரைச்சி அதையும் இது கூட சேர்த்துட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறால் சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இறால் சேர்த்துருக்கேன். இதை நம்ம முதல்ல நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கரம் மசாலா ஒரு ஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம தேவையான அளவுக்கு இது வெந்து வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கொதிக்க விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்து இது மாதிரி கொதிக்க விட்டுக்குங்க. நான் புளி கரைசல் சேர்த்துருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி சேர்த்துக்குங்க. நல்லா இது போல் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட் டைம் நமக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் இதில் தூவிட்டு இறக்கிட்டா அவ்வளோதான், இறால் தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.